தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருச்சி துறையூர் அருகே கண்ணனூரில் கலை அறிவியல் கல்லூரி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு மூன்றாம் ஆண்டு மைக்ரோபயாலஜி படிக்கும் மாணவன் பவித்ரன். மாணவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நேற்று மது அருந்திவிட்டு பவித்ரன் கல்லூரிக்கு வந்தான். இதையறிந்த ஆசிரியர்கள் கண்டித்தனர். ஆத்திரமடைந்த பவித்ரன் கல்லூரியை விட்டு வேகமாக வெளியேறினான். இரவு நண்பர்களுடன் மீண்டும் வந்த பவித்ரன் கல்லூரி கேட்டின் மீது கற்களை வீசி ரகளை செய்தான். தொடர்ந்து காலி மது பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி தீ வைத்து கல்லூரி மீது வீசினான். முன்பக்க சுவர் மீது பட்டு பெட்ரோல் குண்டு வெடித்து சிதறியது. இரவு நேரம் என்பதால் அசம்பாவிதம் ஏதும் இல்லை. கல்லூரி செக்யூரிட்டி விரட்டியதும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோடியது. கல்லூரி நிர்வாகம் ஜெம்புநாதபுரம் போலீசில் புகார் கொடுத்தனர். தலைமறைவாக உள்ள பவித்ரனை போலீசார் தேடி வருகின்றனர்.